ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான இரண்டாம் பத்தில் ஒன்பதாம் திருமொழியில் ஒன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கன்னல் லட்டு அத்தோடு சீடை கார் எள்ளின் உண்டை கலத்தில் இட்டு என் அகம் என்று நான் வைத்து போந்தேன். இவன் புக்கு அவற்றை பெறுத்தி போந்தான். பின்னும் அகம் புக்கு உறியை நோக்கி பிறங்கு ஒளி வெண்ணையும் சோதிக்கின்றான். உன் மகன் தன்னை அசோதை நங்காய் கூவிக்கொள்ளாய் இவையும் சிலவே. அசோதை பிராட்டியே, நான் வெல்ல பாகினால் செய்த லட்டு, சீடை, கருத்த எள்ளினால் தயாரித்த உருண்டை ஆகிய இவற்றை பாத்திரத்தில் வைத்துவிட்டு என் வீட்டில் யார் வரப்போகிறார்கள் என்று எண்ணி வெளியே வந்தேன். உன் மகன் கண்ணன் என் வீட்டினுள்ளே நுழைந்து எனக்கு சிறிதும் மிச்சம் இல்லாதபடிக்கு எல்லாவற்றையும் அவன் தானே தின்றுவிட்டான். இதற்கு மேலும் என் அகத்தில் வெண்ணெய் வைக்கும் உறியை பார்த்து இன்னமும் ஏதேனும் இருக்குமோ என்று ஆராய்ந்து பார்க்கிறான். உன் மகனை நீ அழைத்து கொள். இப்படியும் நீ உன் மகனை வளர்ப்பாயோ என்று வேறொருத்தி கூறினாள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.